Welcome to Nancy's garden. அடிக்கிற வெயிலில் Rain Lilly அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. அதோட கலெக்ஷனை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இந்த வெயில்லையும் பூத்துருக்கு. என்ன இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நல்லா வெயில் அடிக்குதேன்னு சொல்லிட்டு ரெண்டு நேரமும் ரெயின் லில்லிக்கு நல்லா தண்ணி விடுவேன். ஸோ அது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். நிறையா ரெயின் லில்லியோட நேம் வந்து நான் டேக் பண்ணி வச்சுருப்பேன். அது வீடியோவாக பண்ணும்போது உங்களுக்கு அதில் அப்படியே அந்த ரெயின் லில்லியோட நேம்ஸ் எல்லாமே அந்த டேக்கில் தெரியும். நீங்கள் அதை பார்த்து கற்றுக்கலாம். இப்போ டைரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். அப்புறம் வந்து இப்போ மொட்டு வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், Rain Lilly நல்லா மொட்டு வச்சிருச்சுன்னா அதுக்கு மினிமம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் அந்த சன்லைட்டில் தான் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியாவில் கொண்டு போய் வச்சாச்சு. டுவெல் ஹவர்ஸும் டைரக்ட் சன்லைட், அதாவது மத்தியானம் சூரியன் வந்து டைரெக்டாக இருக்கும்ல, அந்த டைமில் அது சன்லைட் படாத ஏரியாவில் கொண்டு போய் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் பூ வந்து இம்மிடியட்டாக வாடாது. அப்படி டைரெக்டாக டுவெல் ஹவர்ஸ் சன்லைட் படுற இடத்துல இருந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் தான் பூ வந்து தாக்கு பிடிக்குது. கொஞ்சம் மறைவான, அதாவது சன்லைட்டும் படணும், கொஞ்சம் பாதி நேரம் வந்து அதுக்கு நிழலும் கிடைக்கணும். அப்படி வச்சோன்னா ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து பிரைட்டாக ஃப்ளார்ஸ் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அப்புறம் ஒரு பூ ரெண்டு பூலாம் கிடையாது, கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து லாஸ்ட் இயர் வச்ச கிழங்கு தான். இப்போ சைட்லேயும் நிறைய புஷ்ஷியாக வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது செக்ஸி. அதோட கலர் பாருங்களேன், அந்த நல்லா ஆரஞ்சு. ஆக்சுவலாக என் கேமராவில் கூட ஒரு மாதிரி ஷேடு கம்மியாக இருக்குது. இது கிளாசிக் ரோஸு. இதோட பிரைட் கலர் வந்து நல்ல சரியான பிரைட் கலர். இது ரெட்டு மிக்சிங்கில் இருக்கிற ஒரு கலராக இருந்துச்சு. அது ஒவ்வொரு சீசனுக்கும் வேறு வேறு கலர் சேஞ்ச் ஆகும் போல். அதாவது நம்ம உரம் கொடுக்குறத பொறுத்தோ, வெயில் அடிக்கிறத பொறுத்தோ, மழை பெய்கிறத பொறுத்து, தண்ணி எவ்வளோ கொடுக்குறோன்றதை பொறுத்து. ரெட் லேமிடான் அப்படி ஒரு ரெட்டு. இன்னும் மொட்டு கூட பாருங்கள் ரெண்டு இருக்குது. கண்டினியூஸாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே ப்ளம்மு ப்ளம்முமே கொஞ்சம் திக்காக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பிம் ஜம்போன்னு நினைக்கிறேன். ஆமாம், பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ளார்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் டைரக்ட் டைரக்ட் சன்லைட்லேருந்து கொஞ்சம் மாற்றி வச்சதுனால தான் கலரை வந்து ரெண்டு நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடிஞ்சிச்சு. சாயில் மிக்ஸு மற்றபடி என்னென்ன உரம் கொடுக்கலாம்லாம் நிறையா வீடியோவில் நான் சொல்லிட்டேன். நீங்கள் பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.